ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் சில மிக முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த இஸ்ரேலோட யுத்தமானது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கபடி விஸ்தாரமாக போயிட்டே இருக்குது. சில நாடுகள் வந்து இதுக்காக சீஸ்ஃபயர், அதாவது சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சில நாடுகள் வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சில நாடுகள் இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒயிட் ஹவுஸ்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து இதை பற்றி சொல்லியிருக்கு. ஆனால் பாலஸ்தீனத்திலேருந்து வெளியான செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு சீஸ்ஃபயருக்கும் நாங்கள் ரெடியாக இல்லை, நாங்கள் யுத்தத்தை தான் நடத்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுது. ஈரானை சில நாடுகள் எச்சரித்திருக்கிறது, அதாவது வெஸ்ட் அலையன்ஸ். இதில் ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எசேக்கியேல் முப்பத்தெட்டில் சொன்னபடியே மேற்கத்திய அலையன்ஸ் ஃபார்ம் ஆக தொடங்கிருச்சு. உதாரணமாக யூஎஸ், யூகே, பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஈரானுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது இஸ்ரேல் மேலே எந்த தாக்குதலும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்பொழுது ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி விட்டதாக செய்திகள் வருகிறது. இப்போ இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெஸ்ட் அலையன்ஸ் ஈஸ்ட் அலையன்ஸாக ஃபார்ம் ஆகுது, எப்படியே ரெண்டு ரெண்டாக பிரிகிறது. இதில் நாங்கள் சீஸ்ஃபயர் பண்ண போகிறோம்னு ஒரு குரூப் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இல்லை, அந்த சீஸ்ஃபயர் அதாவது சமாதானத்துக்கான எந்த வேலையும் நடைபெறவில்லை அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் மையப்புள்ளி இஸ்ரேல். இஸ்ரேல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த சீஸ்ஃபயருக்கும் இஸ்ரேல் தயாராக இல்லை. இஸ்ரேல் தன்னுடைய யுத்தத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த நிலைக்கு ஐடிஎஃப் உள்ளே, அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, இவங்க அடுத்த நிலைமைக்கு உள்ளே போயிட்டே கொண்டே இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து அடுத்த மிக முக்கியமான கட்டத்துக்கு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு ட்ரிகர், அதாவது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஹமாஸ் தலைவர் அவங்க கொண்டது ஒரு பெரிய ட்ரிகர் ஆகி ஈரான் நேரடியாக உள்ளே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு இல்லையா? இப்போ அடுத்த ட்ரிகர் ஒன்று நடக்கணும், ஏதோ ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் நடக்கணும். நடந்துச்சுன்னா ரஷ்யா உள்ளே வரும். ரஷ்யா உள்ளே வரும்பொழுது இந்த இஷ்யூ ஃபைனல் அந்த ஒரு வரைவுக்குள்ளே வந்துடும். ஸோ இப்போ நம்ம அதைத்தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ யுத்தமானது மும்முரமாக அடுத்த கட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த காரியங்களில், அதாவது வருகிற நாட்களில் இதோடைய அப்டேஷன்ஸை உங்களுக்கு கொண்டு வரோம். நாம் அடுத்த காரியத்துக்கு போவோம்.
வேதம் சொன்ன மிக முக்கியமான கடைசி கால அடையாளங்களில் ஒன்று கொள்ளை நோய்கள். இந்த கொள்ளை நோய்களை குறித்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் நாம் அநேக காரியங்களை சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக கொரோனா போன்ற காரியங்கள்லாம் வந்ததையும் நாம் அறிந்திருக்கிறோம். இப்போ திருப்பி அடுத்த எமர்ஜென்சியை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எம்பாக்ஸ், மங்கி பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குரங்கு அம்மை இப்போது நூற்றி பதினாறு நாடுகளுக்கு பரவி விட்டது. டபிள்யூஹெச்ஓடைய செக்ரட்டரி முந்தானேத்து தான் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணார். அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு நாடுகளுக்கு அது பரவி விட்டது. இது கொரோனாவுக்கு அறிவித்த மாதிரியே இதை எமர்ஜென்சியாக அறிவிச்சிருக்கிறாங்க. நமக்கு வேதத்தினுடைய கணக்கின்படி யுத்தம், கொள்ளை நோய், இயற்கை பேரழிவு, பஞ்சம் நாலும் ஒன்றாக சேர்ந்து நடக்கணும். அதுதான் நான்காவது முத்திரை. இப்போ வேர்ல்டு எமர்ஜென்சிக்கு கொள்ளை நோய் வர தொடங்கியிருக்கிறது. ஒரு பக்கம் யுத்தம் மும்முரமாய் போய் கொண்டிருக்கிறது. இந்த கொள்ளை நோயும் மிகப்பெரிய விஷயத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நூற்றி பதினாறு நாட்டுக்கு ஏற்கனவே பரவிருச்சு. இன்னும் எந்த விதமான லாக்டவுன்ஸோ எதையுமே எந்த நாடும் போடலை. ஒருவேளை இது அப்படியே இந்த தொத்து பரவுது அப்படின்னா மற்ற நாடுகளுக்கும், குறிப்பாக இது வந்து செப்டம்பர் என்பது ஒரு லீவ் இருக்கக்கூடிய செகண்ட் சீசன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் பிரயாணப்படக்கூடிய காலகட்டம். அப்போ எல்லாருமே அநேக இடங்களுக்கு பிரயாணப்படுகிற சுச்சுவேஷன் இது. இதே நேரத்தில் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த எமர்ஜென்சி இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டால், அமெரிக்க அதிபர் தேர்தலை நான் ஜெயிக்க போகிறேன், அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க அரசியலை பற்றியும் அதில் அவர் பேசியிருக்கிறார். எது எப்படியோ நூற்றி பதினாறு நாடுகளுக்கு கொள்ளை நோய் பரவி இருக்கிறது. இது இப்போ இந்த அதிகமாக ஜனங்கள் ட்ராவல் பண்ணுற டைம் இது. இப்போ ஆகஸ்ட்டில் இருக்கிறோம், செப்டம்பர் செகண்ட் சீசன், அதிகமான இடங்களுக்கு ஜனங்கள் ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் இந்த நோய் பரவும் போது உலகம் முழுக்க வெகு எளிதாக பரவும். இப்போது ரெண்டாவது மிக முக்கியமான அடையாளம் கொள்ளை நோயும் போய்கொண்டே இருக்கிறது. இனி இது அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்க அதிகரிக்க காரியங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக ஒரு சில காரியங்களை, அதாவது பஞ்சாக நாம் சில காரியங்களை பார்க்க போகிறோம். பார்த்துவிட்டு இந்த நேற்று வரை முடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோவா காலத்தில் ஜலப்பிரளயத்தில் அழிப்பதற்கு முன்பதாக பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது அப்படின்னு இருக்கு. இந்த கொடுமையினால் நிறைந்திருந்தது என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில சம்பவங்கள், அநேக காரியங்கள் நடக்குது. நமக்கு அது காதுக்கு வர்றது தான் கொஞ்சம் லேட்டாகும் அல்லது தெரியாமல் இருக்கும். வேர்ல்டு வைட் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போது துணிகரமாக, அதாவது எதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தப்புன்னு சொன்னோமோ அதெல்லாம் இப்போ சரி அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மதுபான கடை எங்களுக்கு வேணும் என்று சொல்லி தமிழ்நாட்டில் ஜனங்க போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், ஏற்கனவே மதுபானத்தால் தமிழ்நாடு மிக மோசமான நிலைமையில் இருக்கிறது, அநேக குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு கிராமத்தார் எங்கள் கிராமத்தில் மதுபானம் இல்லை, மதுபான கடை இல்லை, பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்தி எங்கள் கிராமத்தில் மதுபான கடை வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, இதை வெறும் ஆண்கள் மட்டும் குடிகாரர்கள் மட்டும் கேட்டாங்களான்னு பார்த்தா இல்லை, அத்தனை பேரும் குடும்பமாக போய் கேட்டு வந்திருக்கிறாங்க, பிள்ளை குட்டிகளோடு போய் கேட்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியமாக, இதை அக்செப்ட் பண்ண முடியுதா அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது மதுபானம் இப்போ லீகலாக மாறிவிட்டது, உலகம் முழுவதும் இது அக்செப்ட் பண்ணப்பட்டுருச்சு. அதுக்கு முன்னாடி விபச்சாரம், அதுவும் தடுக்க முடியாதுன்ட்டு உலகம் முழுவதும் அக்செப்ட் பண்ணப்பட்டு விட்டது, அரசாங்கமே அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு. அடுத்து வந்து கஞ்சா, இதை அந்த மாதிரி போதை வஸ்துக்கள், இதை வந்து தடுக்க முடியல அப்படின்ட்டு லீகலைஸ் பண்ணுறோம். இது வரிசையாக நல்லா கவனிச்சுட்டே வாங்களேன். எதையுமே அவங்களால தடுக்க முடியல, லீகலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த லீகலைஸ் பண்ணுறதுனுடைய அர்த்தம் என்ன? நாங்களே சரியான முறையில் உங்களுக்கு பாவம் செய்வதற்கு அனுமதி கொடுக்குறோம். அப்போ பாவத்தை எராடிகேட் பண்ணுறதுக்கு, அதாவது பாவத்தை மொத்தமாய் ரிமூவ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ முடியாதுன்ற இடத்துக்கு இவங்க வந்துருச்சு. அதாவது நான் சொல்லக்கூடியதான உலகளாவிய அரசியல் கட்சிகள், அரசியல் சட்டங்கள் எல்லாம் தவறுகளை தடுத்து நிறுத்துவதற்கு இப்பொழுது ஃபெயிலியர் ஆகி கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன? அந்த தவறுகளை முறைப்படுத்தி செய்வதற்கு தான் இப்போ சட்டங்கள் இயற்றப்படுகிறது. யோசித்து பாருங்க, இந்த நிலைமையில பூமி போய்கொண்டிருக்கிறது. மிக கொடுமையினுடைய உச்சம், என்ன செய்வதென்று தெரியாதபடிக்கு போயிட்டே இருக்கு. இதில் அதை விட அடுத்த துணிகரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் நடந்திருக்கிற சம்பவம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பிள்ளைகளுக்கு திருமண வயதை பெண் பிள்ளைக்கு ஒன்பது வயசும் ஆண் பிள்ளைக்கு பதினஞ்சு வயசும் மாற்றிருக்கிறாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பால்ய திருமணம்னு இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம ஒழிச்சிட்டோம்னு சொன்னோம் இல்லையா? இப்போ திருப்பி சட்டப்படி ஏற்றிருக்கிறாங்க. எதுக்காக ஈராக்கில் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அவங்களால தகாத உறவை தடுக்க முடியல. அதுதான் சொன்னேன், திருப்பி அவங்களால சட்டத்தை எதுக்கு மாற்றுறாங்கன்னு பாருங்கள். சின்ன வயசுலேயே பிள்ளைங்க கெட்டு போகுது, அதனால் தகாத உறவை தடுக்கிறதுக்கு ஒம்பது வயசுலேயே பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், பெண் பிள்ளைக்கு, பதினஞ்சு வயசுல ஆண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி இவர்களால் ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் ஒரு பிள்ளையை வளர்க்க முடியவில்லை. அந்த பிள்ளைக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க முடியவில்லை, அதை நடக்கிறதான அந்த தப்பை தடுக்க முடியவில்லை. அதனுடைய விளைவாக ஒம்பது வயசுலேயே பண்ணிடுறாங்களாம். இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே பண்ண போகிற தப்பை அது ஒம்பது வயசுக்கு மேலே பண்ண போகுது, அவ்வளோதான். திருமணமான மட்டும் எல்லாரும் ஒழுங்காக இருக்கிறாங்களா? ஒழுங்கினங்கள் எவ்வளவு இருக்கிறது? இப்போ யோசித்து பாருங்கள். திருப்பி சட்டம் எதுக்கு மாறுது? ஜனங்களை திருப்பி அந்த தவறை முறைப்படுத்துவதுக்கு தான் மாறுதே ஒழிய அந்த தவறை ரிமூவ் பண்ணுறதுக்கு இல்லை. இது கொடுமையின் உச்சம் பூமி. இது எல்லாத்த விட உச்சமாக ஒரு கொடுமை இருக்கிறது. என்ன தெரியுமா? கடன் கொடுத்துருக்குறாங்க, வாங்க வராங்க. அப்போ கடன்காரங்க டெய்லி வந்து கேட்குறாங்க. இந்த கடன் கேட்குறவங்க வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கிற பெண் ஒரு தீர்மானம் பண்ணுறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டில் துக்கம் செய்தி இருந்துச்சுன்னா, வீட்டில் துக்கம் நடந்தால் ஒரு ஒரு மாதத்துக்கோ பதினாறு நாளைக்கோ ஒரு மாதத்துக்கோ அவங்க வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தான் பெற்ற குழந்தைய, ஏழு வயசு குழந்தைய தான் வீட்டு பின்னாடி இருக்கக்கூடியதான கிணத்துல போட்டு அவங்களே சாவடிச்சிட்டாங்க. எதனால் அப்படின்னு கேட்டால் இந்த ஒரு காரணம். இப்போ வந்து பார்க்குறாங்க, வீட்டில் துக்க செய்தி, அதனால் கடன் கேட்க மாட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, அது வேறு விஷயம். யோசிச்சு பாருங்க, கர்ப்பத்தின் பாலகனை ஸ்திரீயானவள் மறப்பாளோ என்று வேதம் சொல்லுது. இப்போது கர்ப்பத்தின் பாலகனை ஸ்திரீயானவள் மறக்கிறது மட்டும் இல்லை, கொலை செய்கிற இடத்துக்கு வந்துருச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி துணிகரமான பாவங்கள் தகப்பனும் செய்கிறாரு, தாயும் செய்கிறாங்க. ஆனால் இந்த காலகட்டம் இவ்வளவு துணிகரம், அதாவது ஒரு ரீசன் இருக்கும் அதுக்கு எல்லாத்துக்கும். இது ரீசனே கிடையாது. பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, அவமானமாக இருக்குது, துக்க எத்தனை நாளைக்கு இதை தள்ளி போட முடியும்? ஆனால் இன்னைக்கு இந்த கொடுமையினுடைய உச்சம் பூமியில் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஆக்சுவலாக எங்கே கொண்டு போக போகுது தெரியுங்களா?
நம்ம வேற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறோம், இயேசு கிறிஸ்து வந்து இதெல்லாம் சரி பண்ணிடுவார்னு. அது கடைசி, அதுக்கு முன்னாடி இன்னொன்று செய்யும். என்ன தெரியுமா? இப்போ இந்த பூமி ஒழுங்கினத்துக்குள்ளே போகுது இல்லையா? இப்போ மக்களுடைய எல்லாருடைய மைண்ட்லேயும் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த டெமோக்ரஸியில் இதை சரி பண்ண முடியலங்கிறதான ஒரு தாட் எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. யாராவது ஒருத்தன் வரமாட்டானா, வந்து எதையாவது செய்ய மாட்டானா, இந்த சினிமாவில் பார்க்குற மாதிரி அப்படி பண்ணி இப்படி பண்ணி வந்து சரி பண்ணிட மாட்டானான்னு ஒரு தாட் மக்கள் மைண்டில் போகுது. இது எதுக்கான வழிவகை செய்யப்படுது தெரியுமா? உலகம் முழுக்க ஒரு டிக்டேட்டரை இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். தங்களை அறியாமலேயே எதிர்பார்க்க தொடங்கிட்டாங்க. எல்லாத்தையும் சீர்படுத்துவான், எல்லாத்தையும் சரி பண்ணுவான், இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்குவான். இப்போ பொருளாதார வீழ்ச்சி வந்துருச்சு, ஒரு பக்கம் யுத்தத்தினுடைய விளைவு வரப்போகுது, ஒரு பக்கம் கொள்ளை நோய். இப்போ ஜனங்க ஃபெட்டப் ஆகி இதை எல்லாத்துலேருந்து நம்மளை ரிமூவ் பண்ணி ஒரு ரிஃபார்மர் ஒருத்தன் கிடைக்க மாட்டானா அப்படின்னு நினைக்கும் போது அந்த ரிஃபார்மராகத்தான் ஆன்டி கிரைஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு சர்வாதிகாரி வரப்போகிறான். ஜெர்மனி மக்களுக்கு ஹிட்லர் வந்த மாதிரி இங்கேயும் ஒருத்தன் உலகம் முழுக்க வரப்போகிறான். அப்படி உலகம் முழுக்க வரும் பொழுது ஜனங்கள் அவனை கடவுளாக பார்க்க தொடங்குவார்கள். வேதம் சொன்ன அந்த சீர்கேட்டினுடைய உச்சத்துக்கு நோவா காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும்போதும் இருக்கும் என்று வேதம் சொல்லுது. அந்த இடத்திற்கு பூமி போய்க்கொண்டே இருக்கு. மக்களுக்கு அறியாமலேயே மக்கள் இப்போ ஒரு ரிஃபார்மரை எதிர்பார்க்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அது இப்போ நடக்க தொடங்கி இருக்குது. ஸோ வெகு சீக்கிரத்தில் அந்த ரிஃபார்மர் அல்லது அந்த சர்வாதிகாரி வெளிப்பட போகிறான். அவன் வருவதற்கு முன்பதாக திருச்சபையை எடுத்துக்கொள்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இயேசு சொன்ன இத்தனை விஷயங்களும் துல்லியமாய் நடக்கும். ஆனால் அவர் வருவேன் என்கிற வாக்கு தத்துவம் துல்லியமாய் நடக்கும். ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். வருகை தாமதிக்குமானால் அடுத்த நேற்று வரையில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.